Hi friends, Thavasi ஹெர்பல்ஸில் நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை இட்லி பொடி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சு நல்லா கழுவிட்டு நிழல் காய்ச்சலாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிரணும், ஈரப்பதம் எதுவும் இருக்கக்கூடாது, அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பொடி வறுக்கலாம். இட்லி பொடி வறுக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு இரும்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 200 கிராம் வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். நல்லா ஸ்லோவாக வறுக்கிறப்ப தான் நம்ம இட்லி பொடி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உளுந்து வந்து நல்லா ஈவனாக வறுபடுற மாதிரி அதை நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா செவக்கணும். நல்லா உளுந்து செவந்த உடனே அதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் 150 கிராம் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். தனித்தனியாக போட்டு வறுத்தாதான் ஒவ்வொரு பருப்புக்கும் ஒவ்வொரு டைம் ஆகும் வறுக்கிறதுக்கு. அதனால் தனித்தனியாக போட்டே வறுத்துக்கலாம். அப்போ தான் இட்லி பொடி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தொடர்ந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டினா கருகிரும். நல்லா செவக்க வறக்கவும் அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 20 கிராம் கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு அவங்கவுங்க சுவைக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கிறலாம், இல்லாட்டினா குறைச்சிக்கலாம். உப்புலையும் ஈரப்பதம் இருக்கும், அதையும் வறுத்து தான் போடணும். அப்போ தான் வந்து இட்லி பொடி ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். உப்பு ஓரளவு நல்லா வறுத்த உடனே அதையும் வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இட்லி பொடிக்கு தேவையான அளவு மிளகா வத்தலை போட்டு வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சம்பா வத்தல் எடுத்திருக்கேன். வத்தல் வந்து 30 கிராம் எடுத்திருக்கேன். காம்பெல்லாம் நீக்கினதுக்கப்புறம் வந்து 30 கிராம் வத்தலும் வந்து நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கலாம். நொடி வந்துச்சுன்னா ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்தீங்கன்னா நொடி வராது. இப்போ இட்லி பொடிக்கு தேவையான அளவு வெள்ளை பூண்டு போட்டு வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 20 கிராம் வெள்ளை பூண்டு போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடையுமே நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்ட உடனே அதையுமே வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். லைட்டாக நசுக்கி விட்டு வறுக்கணும்னாலும் வறுத்துக்கோங்க. இது நல்லா ஏற்கனவே காஞ்ச போடு, அதனால் நான் முழுசாக போட்டிருக்கேன். இப்போ கடைசியாக அடுப்பை அமர்த்திட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையோட எடை பார்த்திங்கன்னா 50 கிராம். இப்போ இதில் தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கிறேன். நான் வந்து 10 கிராம் வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன். அடுப்பெல்லாம் அமர்த்திட்டேன். ஏற்கனவே இரும்பு பாத்திரன்றனால இது ரொம்ப நேரம் ஹீட் இருக்கும். அதனால் அதே ஹீட்டில் மட்டும் நம்ம இதை ஜஸ்ட்டு பெரட்டி மட்டும் விட்டுக்கிறலாம். ஏற்கனவே முருங்கைக்கீரை வந்து நல்லா காஞ்சி தான் இருக்குது. இதை ஜஸ்ட் அந்த சட்டி சூடுக்கு மட்டும் இருந்தால் மட்டும் போதுமானது. கட்டி பெருங்காயமாக இருந்தால் தனியாக வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். அதனால் லேசாக ஹீட்டானால் போதும். அதனால தான் நான் அந்த கீரையோடு போட்டு வறுத்துருக்கேன்.
இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே ஆற வச்சு வச்சுக்கிறலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற வச்சுட்டு அப்புறமேலு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். நம்ம இட்லி பொடி தயாராகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.